Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாம்பழம் வச்சு பருப்பு பாயாசம். அது எப்படி பண்ணுறதுன்றதை இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு தேவை ஒரு 200 கிராம் வெல்லம், நல்லா வறுத்து ஒரு விசில் விட்ட சிறுபருப்பு வேக வச்சது, ஒரு 20 முந்திரி பயிறு, கொஞ்சம் போல் ஏலக்காய் பவுடர், நல்லா ஒரு மாம்பழம் தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம கேஸை ஆன் பண்ணிக்கலாம். இந்த சீசன் முடியறதுக்குள்ளே நமக்கு மேங்கோ வச்சு என்னென்ன டிஷ்ஷஸ் செய்ய முடியுமோ எல்லா டிஷ்ஷும் நம்ம செய்யலாம். இப்போ வந்து நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், 200 கிராம் வெல்லம் வச்சுருக்கேன். இது நல்லா பாகு வெல்லம். ஏற்கனவே வந்து நல்லா நான் கொதிக்க வச்சு வடிகட்டி பார்த்தேன், ஒரு மண்ணு கூட இல்லை. ஸோ அந்த வெல்லத்தை நான் இன்றைக்கி அப்படியே யூஸ் பண்ணிக்கிறேன். போட்டுட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. நான் வந்து வெல்லம் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நல்லா மல்கோவா மாம்பழம் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்குது, ஸ்வீட்னஸ்ஸு ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ நான் வந்து வெல்லம் இன்றைக்கி கொஞ்சம் திட்டமாக தான் போட்டுருக்கேன். வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கோங்க. தண்ணி வந்து ஒரு அரை கிளாஸ் போல் தான் விட்டுருக்கேன் அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு. ஸோ அது நல்லா கரைஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த ஒரு மாம்பழத்தை அந்த வெல்லத்தில் அப்படியே போட்டுருங்க. கொஞ்சம் நேரம் வந்து இந்த வெள்ளை தண்ணியில் இந்த மாம்பழம் நல்லா வேகட்டும். அப்போ என்ன ஆகும், அந்த மாம்பழத்தோட ஃப்ளேவர் எல்லாம் வந்து நமக்கு அந்த ஜீராவில் இறங்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த ஜீரா ஃபுல்லாக மாம்பழத்தோட அந்த பாயாசம் பருப்பு பாயாசத்தோட மிக்ஸ் ஆகும்போது நமக்கு அந்த மேங்கோவோட ஃப்ளேவர் வந்து நல்லா எடுப்பாக இருக்கும். ஸோ வந்து ஒரே ஒரு கொதி இந்த வெள்ளைப்பாகில் அந்த மாம்பழத்தை கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கோங்க. லைட்டாக வெந்து கொஞ்சம் கரைஞ்சா கூட நல்லா தான் இருக்கும். அப்படியே வேகும்போது லைட்டாக அப்படியே மேஷ் பண்ணி விடுங்க. ஆனால் நம்ம பாயாசம் குடிக்கும்போது வாயில் ஒரு ஒரு இதுவாக மாட்டினா சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது ஒரு ஒரு பீஸாக மேங்கோ வாயில் மாட்டும்போது நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ரொம்பவும் குழைய விட வேண்டாம், திட்டமாக. இப்போ இந்த ஒரு 2 கொதி வந்துருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், நான் வந்து சிறுபருப்பு ஒரு 200 பருப்பு நல்லா வறுத்துட்டு குக்கரில் ஒரே ஒரு விசில் வச்சுருக்கேன். அந்த பருப்பை என்ன பண்ணுங்கள், போட்டுக்கோங்க. சிறுபருப்பு வந்து நீங்கள் வறுத்துட்டு வேக வைங்க. வறுக்காமல் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி பச்சை வாசனை வரும், டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி லைட்டாக வறுத்துட்டு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு பாயாசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அந்த மாம்பழம், சிறுபருப்பு வேக வச்சது, இந்த வெல்லம் எல்லாமே ஒரு கொதி வர அளவுக்கு நல்லா கிளக்கி விடுங்க.
இதை மாதிரி நல்லா ஒரு கொதி வர டைம்ல என்ன பண்ணுங்கள், எப்பயுமே வந்து ஸ்வீட் பண்ணும்போது நம்ம தாளித்து கொட்டுறதோட அது கொதி வரும்போது ஒரு ஸ்பூன் நெய் இது மாதிரி போட்டுட்டு கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா அதோட ஃப்ளேவர் வந்து ஃபுல்லாக பாயாசத்தில் இறங்கும். ஸோ நம்ம முந்திரி வறுத்து போடுறதோட இதுலேயே நீங்கள் ஒரு ஸ்பூன் கொதிக்க வச்சிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். எப்படியும் நம்ம வந்து முந்திரி வந்து நெய்யில் வறுத்து தான் போட போகிறோம். இருந்தாலும் இது கொதிக்கிற டைமில் ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா பாயாசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது முந்திரி வந்து நெய் வந்து நிறைய போட்டால் மாதிரி ஒரு ஃப்ளேவர் காட்டும். ஸோ நம்ம எப்பயுமே ஸ்வீட் பண்ணும்போது பாயாசம் பண்ணும்போது கொதிக்கும்போது அதில் வந்து பச்சையாக கொஞ்சம் நெய்யை ஒரு ஸ்பூன் ஊற்றி விட்டுருங்க. நம்ம இப்போ முந்திரி வறுத்து போடும்போது நெய் கூட கொஞ்சம் கம்மியாக கூட வறுத்து போட்டுக்கலாம். ஸோ அப்போ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சில பேர் வந்து நெய் அவ்வளோவா சேர்த்துக்க மாட்டோன்னுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதில் கொஞ்சமாக நெய் போட்டுட்டு அதில் கொஞ்சம் நெய் போட்டுட்டு காம்பன்சேட் பண்ணிங்கன்னா ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா நிறைய நெய் போட்டால் மாதிரி ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஸோ எப்போ பாயாசம் பண்ணும்போதும் கொதிக்கிற ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் இதில் ஊற்றி விட்டுருங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். ஏற்கனவே பழம் நல்லா வெந்து ஸ்வீட்டாக இருக்குது. அதனால் ஜஸ்ட் ஒரு 2 கொதி வந்துச்சுன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை நல்லா கிறிஸ்பியாக வறுத்து போட்டோம்னா 2 நிமிஷத்தில் நமக்கு மாம்பழ பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடும். இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, நம்ம நிறுத்தும் போது நிறுத்திட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த ஒரு தேங்காய் பால் ஒரு கப் எடுத்து ஊற்றிட்டு ஆஃப் பண்ணிடணும். இது கொதிக்கும் போதே வந்து அந்த தேங்காய் பாலை ஊற்றக்கூடாது. நிறுத்திட்டு அதுக்கப்புறம் ஊற்றிட்டு அந்த சூடுலேயே என்ன பண்ணிடணும், கலக்கி விட்டுடணும். அது மாதிரி விட்டிங்கன்னா தான் தேங்காய் பால் வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ இப்போ கொதிக்குது, இந்த ஸ்டேஜில் எதுவும் பண்ணக்கூடாது. முந்திரி தாளித்து போட்டுட்டு கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பாலை ஊற்றிட்டு நிறுத்திடணும். ஸோ இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ வந்து முந்திரியை நம்ம ஃப்ரை பண்ணி போட்டுக்கலாம். மாம்பழத்தோட நல்ல ஃப்ளேவர் ஃபுல்லாக அந்த பாயாசத்தில் இறங்குது. சூப்பராக இருக்குது. பருப்போட சிறுபருப்பு வறுத்து போட்ட வாசனையும் வருது, அந்த மாம்பழத்தோட வாசனையும் சூப்பராக வருது. இந்த வெள்ளை பாகு வந்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் ஆக விட்டுட்டு சூப்பராக கொதிக்குது பாருங்கள். நல்லா இது கொதிக்கிறத பார்க்கும்போதே நல்லா நாக்கில் எப்படா குடிப்போன்னு இருக்குது. லைட்டாக ஒரு கலப்பு நெய் வந்து முந்திரியை வந்து நல்லா இப்படி ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு நடுவில் கொஞ்சம் போல் ஏலக்காய் பவுடரை இப்படி நல்லா தூவிக்கோங்க. கொஞ்சம் நான் நிறைய தான் போட்டிருக்கேன், ஃப்ளேவர் நல்லா இருக்கும்னுட்டு.
முந்திரியை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அதை எடுத்து ஊற்றிட்டோன்னா பாயாசம் கம்ப்ளீட் ஆகிடும். ஜஸ்ட்டு நம்ம பருப்பு மட்டும் ஒரு 2 விசில் வச்சு எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாயாசம் பண்ணுறது ரொம்ப சூப்பராக ஈஸியாக பண்ணிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், நெய்யோட ஃப்ளேவரு செம்ம தூக்கலாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சமாக நெய் தான் விட்டுருக்கேன். இருந்தாலும் அது கொதிக்கும் போதே நல்ல நெய் வாசனை வந்தது பாருங்கள். அது கொதிக்கும் போது ஒரு ஸ்பூன் போட்டோம் பாருங்கள், அதோட வாசனை தான் நல்லா எடுப்பாக இருக்கும். இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், இப்போ நான் கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். இதை மாதிரி ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் அடங்கின பிறகு நல்லா திக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தேங்காய் வந்து நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி விடாமல். இது என்ன பண்ணுங்கள், ஊற்றிடுங்க. ஆனால் வந்து இந்த கொதிக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அடங்க வச்சுட்டு அப்புறமா இதை ஊற்றிடுங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடியே கொதிக்கும் போதே ஊற்றுனீங்கன்னா அந்த மாம்பழத்தோட அந்த ஒரு புளிப்பு இனிப்பு டேஸ்ட் இருக்குது பாருங்கள், பாலை வந்து திரிய வச்சிரும். அதனால் இப்போ கொஞ்சம் கொதிக்கிறதெல்லாம் இப்போ ஸ்டாப் ஆன பிறகு அப்படி லைட்டாக ஊற்றிட்டு தேங்காய் பாலை லைட்டாக அப்படியே ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க. சூடான சுவையான மாம்பழம் பருப்பு பாயாசம் ரெடி. எப்போ சாப்பிடுவோன்னுட்டு நாக்கு ஏங்குது. ஓகே, நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு மாம்பழம் ஒரு முந்திரி அப்படியே தேங்காய் பாலோட எடுத்து டேஸ்ட் பண்ணுறேன். நல்லா சூடாக இருக்குது. மாம்பழம் கடிக்கும்போது நல்லா அந்த தேங்காய் பாலோட ஃப்ளேவர் நல்லா எடுப்பாக இருக்குது. சிறுபருப்பு நல்லா வெந்து பாயாசமாக ஆகிட்டதால் அது பருப்பு இருக்கிறதே தெரியல. ஆனால் அந்த பருப்போட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. முந்திரி நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது. ஒரு முந்திரி ஒரு மாம்பழ பீஸ் ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும்போது சுட சுட சூப்பராக இருக்குது. இது ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் பால் ஊற்றிருக்கேன் பாருங்கள், அது சூப்பராக இருக்குது. எப்பயும் நிறுத்திட்ட பிறகு ஊற்றுங்க, நிறுத்தத்துக்கு முன்னே ஊற்றுனீங்கன்னா அது திரிஞ்சு போயிடும். இந்த மாம்பழ தேங்காய் பால் பாயாசம் எப்படி இருக்குன்னுட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, Viji Thiags channel உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.